எனக்கு பேசுவதற்கு இந்த வாய்ப்பளித்த என்னுடைய குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை இவ்வுலகுக்கு அளித்த டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது குண்டிக்கான ராதாகிருஷ்ண பட். நான் ஐயாவிடம் ALP ஜோதிடம் பயின்று ALP ஜோதிடராக பயிற்சி செய்து வருகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க விஷயம், நிறைய பேருக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரும்போது இது யாராவது நமக்கு செய்வினை வச்சிருப்பாங்களா, நமக்கு மாந்திரீகம் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வருது. அந்த மாதிரி வரும்போது அதை எப்படி அதை சரி செய்யறது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு இந்த மாதிரியான இந்த பில்லி சூன்யம், இந்த மாதிரி மந்திர தந்திரம் இதெல்லாம் பண்ணி இன்னொருத்தரை கெடுக்கிறது கரெக்டாங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். இங்கே முக்கியமான ஒரு கதை ஒன்று, இங்கிலீஷில் ஒரு அருமையான கதை அது. அந்த கதையோட டைட்டில் த சார்சரஸ் அப்ரண்டிஸ். அது கதைங்கிறவர் எழுதியிருக்கார். அவர் ஒரு பெரிய மந்திரவாதி, நல்ல வயசானவர், நல்ல மனுஷன், அவர் நல்ல விஷயங்கள் மட்டுமே பண்ணக்கூடியவர். அவர் கொஞ்ச நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரோட அந்த லேப், அதாவது மந்திரவாதிகள் லேப் வச்சிருப்பாங்க அந்த காலத்தில். அந்த லேபை இது பண்ணிட்டு அவர் கொஞ்சம் தூரமாக வேற ஒரு வேலையாக போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். அப்போ என்ன பண்றாருன்னா, தாங்கிட்ட பயிற்சிக்காக, அதாவது அப்ரண்டிஸாக இருக்கக்கூடிய ஒரு சிஷ்யனை கூப்பிட்டு, நீ இந்தந்த வேலையெல்லாம் நீ பண்ணு, நான் வர்றதுக்கு ஒரு 2 நாள் ஆகும், எந்த வேலையும் தடப்படக்கூடாது. உதாரணத்துக்கு டெய்லி அங்கே இதுலேருந்து குளத்துலேருந்து தண்ணி எடுத்து கொண்டு வந்து இங்கே இருக்க செடிக்கெல்லாம் நீ ஊற்றணும், அதுக்கப்புறம் ஆசிரமத்தை சுத்தமாக வச்சுக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலைகளை சொல்லிட்டு போறாரு. சிஷ்யனை சந்தோஷமா சரி குருவே நான் பண்ணிடுறேன் அப்படின்ட்டுன்னு இது பண்றாரு. சிஷ்யனுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, குளத்துலேருந்து தண்ணி கொண்டு வரணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 50 குடமாவது கொண்டு வரணும். இந்த சிஷ்யனுக்கு நிஜமா பார்க்க போனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம். அப்போதான் இவருக்கு ஒரு ஐடியா தோணுது. அதாவது இவருக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வித்தையில, இவருக்கு பாதி வித்தை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த வித்தையில என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விளக்கமாறு. அந்த விளக்கமாத்தை ஒரு மந்திரம் சொல்லி ஏவி விடும்போது நம்ம சொல்லக்கூடிய எந்த வேலையும் அந்த விளக்கமாறு பண்ணும். இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு விளக்கமாறு எடுக்கிறாரு. எடுத்துட்டு ஒரு அந்த மந்திரவாதி சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லி குளத்துக்கு போய் 50 குடம் தண்ணி எடுத்துன்னு வா அப்படிங்கிறாரு. இது என்ன பண்ணுதுன்னா, விளக்கமாறு போய் 50 குடம் தண்ணி எடுத்து இது பண்ணுது. 50 குடத்தோட நிறுத்துமான்னு பார்த்தா அது நிறுத்தலை. ஏன்னா அந்த வேலையை சொல்றதுக்கு ஒரு மந்திரம், அந்த வேலையை நிறுத்துறதுக்கு இன்னொரு மந்திரம். இந்த அப்ரண்டிஸுக்கு அந்த வேலையை சொல்றதுக்கு உண்டான மந்திரம் தான் தெரியும், அந்த வேலையை நிறுத்துறதுக்கு உண்டான மந்திரம் தெரியலங்கிறது அப்பதான் இந்த அப்ரண்டிஸுக்கு புரிய வருது.
இது 50 குடத்தோட நிப்பாட்டலை, 60, 70 அப்படியே வந்து 100, 200 குடம் ஆயிடுத்து. இங்க வந்து அந்த மந்திரவாதியோட அந்த வீடு, அந்த லேப் எல்லாமே கம்ப்ளீட்டா தண்ணி. இப்ப இவர் என்ன பண்றாருன்னா, சரி இது வந்து இது விளக்கமாறு வந்து இருக்கிறதுனால தானே இந்த பிரச்சனை அப்படின்னு ஒரு கோடாரி எடுத்து அந்த விளக்கமாறை பிடிச்சு அதை வந்து ரெண்டா வெட்டுறாரு. அப்போ அந்த விளக்கமாறு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு துண்டாயிடுது. துண்டான ரெண்டு விளக்கமாறுமே என்னன்னு கேட்டீங்கன்னா காலி குடத்தை எடுத்து கொண்டு போய் அங்கேருந்து குளத்துல இருந்து தண்ணியை கொண்டு வந்து கொட்ட ஆரம்பிச்சிடுது. இவருக்கு சிஷ்யருக்கு என்ன பண்றதுனே புரியல. அந்த 2 நாள் வேலையா வெளியில போன மந்திரவாதி வந்து நல்ல வேலையா கொஞ்சம் சீக்கிரமே திரும்ப வந்துடுறாரு. வந்து பார்த்தா அவருக்கு வந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் தண்ணி, இதுவே அவரோட லேபே வந்து தண்ணிக்குள்ள மிதக்குது. நடந்ததை புரிஞ்சுக்கிட்டாரு. என்னப்பா நடந்தது அப்படின்னு சிஷ்யன்கிட்ட கேட்கிறாரு. அப்ப சிஷ்யன் வந்து, குருவே நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து உடம்ப வணங்கி வேலை செய்யறதுக்கு இது பண்ணிக்கிட்டு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி இந்த வேலையை செய்யலான்னு பார்த்தேன், ஆனா இது வந்து என்னால நிறுத்த முடியல அப்படின்னு. அப்ப அந்த மந்திரவாதி என்ன சொல்றாருன்னா, ஒரு விஷயத்தை வந்து எப்ப ஆரம்பிக்கணும் எப்ப நிறுத்தணுங்கிறது நிறைய வரைமுறைகள் இருக்கு. உனக்கு தெரியாத சக்திகளை வந்து நீ வந்து அதை தூண்டி விட்டு இது பண்ணனா அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஆற்றல் உனக்கு இருக்காங்கிறத நீ ஃபர்ஸ்ட் பாரு. அது உன்னால் அது கட்டுப்படுத்த முடியாத போது அந்த சக்தி கூட நீ வந்து இந்த மாதிரியான விளையாட்டுகள் வந்து வச்சுக்க கூடாது. வச்சுக்கிட்டேன்னா உன்னோட லைஃப் தான் வந்து நாசமா போயிடுன்ட்டுன்னு அவருக்கு அந்த வயதான மந்திரவாதிக்கு வந்து அதை நிறுத்துறதுக்கு உண்டான மந்திரம் தெரியுது. உடனே அந்த இதை வந்து நிறுத்துறாரு. அந்த விளக்கமாறு வந்து தொப்புன்னு கீழே விழுந்துருது. அந்த தண்ணி கொண்டு வர சம்பவமும் அதோட முற்று பெறுது. ஸோ இந்த இடத்துல தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பில்லி சூனியம், இந்த மந்திரவாதம் இதெல்லாம் பண்றவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களால கட்டுப்படுத்த முடியாத சக்திகள்கிட்ட அவங்க வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு சில அக்கேஷன்ஸ்ல அவங்க வந்து வெற்றியும் பெறலாம். ஆனால் ஒரு செவத்துல எரிஞ்ச பந்து ஒண்ணு எப்படி வந்து திரும்ப வந்து நம்ம நோக்கி வருமோ அதே மாதிரியான விளைவுகளை இந்த பில்லி சூனியம், இந்த மந்திரவாதம், இந்த லைன்ல வந்து போறவங்க வந்து கண்டிப்பா அனுபவிப்பாங்க. இது வந்து பிரச்சனையை உருவாக்குறவங்க சைட்ல இருந்து நம்ம அவங்களுக்காக சொல்றது. சரி, எனக்கு வந்து ஒருத்தர் வந்து பில்லி சூனியம் வச்சுட்டாரு, மந்திரவாதம் வச்சுட்டாரு, என்ன பண்றது? அதை எடுக்கிறதுக்கு நான் வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வரும். என்னுடைய அனுபவம் மற்றும் புரிதல், அதாவது ஐயா வந்து எங்களுக்கு எடுத்த வகுப்புல இருந்து எங்களோட புரிதல் என்னவா இருக்குன்னா, உங்களோட குலதெய்வத்தை கெட்டியா பிடிச்சுக்கங்க, அப்போ வந்து இந்த பில்லி சூனியம் வந்து வேலை செய்யாது. இல்ல எனக்கு குலதெய்வமே தெரியலன்னு சொல்றீங்களா, உங்களோட இஷ்ட தெய்வத்தை பிடிச்சுக்கங்க. அப்பவும் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட அந்த பக்தியினால, உங்களோட அந்த ஆழ்ந்த நம்பிக்கையினால அந்த குலதெய்வமோ அல்லனா அந்த இஷ்ட தெய்வத்தோட சக்தியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா அது வந்து துணை நிற்கும். அந்த பில்லி சூன்யம், அந்த மந்திரவாத நிகழ்வுகள்ல இருந்து உங்களை வந்து கண்டிப்பா அது வந்து வெளியில கொண்டு வரும். உங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு அமைதியான வாழ்க்கை வந்து உங்களால வாழ முடியும். இந்த மாதிரியான ஆயிரக்கணக்கான விஷயங்களை வந்து ALP ஜோதிட வகுப்புல ஐயா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து ஏன் வந்தது, எதுக்காக வருது, நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த பிரச்சனை வந்ததுக்கு உண்டான காரணம் என்ன, ஒவ்வொருத்துக்கும் இருக்கக்கூடிய தீர்வுகள் என்னங்கிறது ஐயா வந்து அற்புதமா வந்து அந்த ஜோதிடத்தையும் அந்த நம்ம வாழ்வியலையும் வந்து தொடர்பு படுத்தி உதாரணங்களோட, அதாவது உண்மையான உதாரணங்களோட விளக்கிக்கிட்டு இருக்காரு இந்த வகுப்புல. இந்த ஒரு அற்புத வாய்ப்பை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து இனி என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி நமக்கு வந்து கிடைக்கும். அதுபடி செயல்படும் போது நம்ம லைஃப் வந்து ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வந்து நம்ம எல்லாராலையும் வந்து வாழ முடியும். இந்த ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். ஐயா வந்து ALP அடிப்படை ஜோதிட வகுப்புகளை தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னட மொழிகளில் ஆன்லைன் மூலமாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. தமிழில் வந்து ஆன்லைன் வகுப்பும் இருக்குது, நேரடி வகுப்பும் இருக்குது. இந்த சம்மந்தப்பட்ட கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மொபைலை கான்டாக்ட் பண்ணும்போது கோர்ஸ் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வந்து பேட்சஸ் வந்து ஐயா வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பளித்த என்னுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.